இன்றைக்கு நம்முடைய வாக்குத்தத்த வசனமாக
ಇವತ್ತಿನ ನಮ್ಮ ವಾಗ್ದಾನ ವಚನವು
யாத்திராகம புத்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் அதில் ஐந்தாம் வசனத்தை வாசி.
ವಿಮೋಚನಾ ಕಾಂಡ ಹತ್ತೊಂಬತ್ತನೇ ಅಧ್ಯಾಯ ಐದನೇ ವಚನ.
இப்பொழுது நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு என் உடன்படிக்கையை கை கொள்வி கொள்வீர்களானால் சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்த சம்பந்த சம்ம சம்பத்தாயிருப்பீர்கள். பூமியெல்லாம் என்னுடையது.
ஆமென். மலையாளம் சரி. இப்பொழுது நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு
ಹೀಗಿರಲಾಗಿ ನೀವು ನನ್ನ ಮಾತನ್ನು ಶ್ರದ್ಧೆಯಿಂದ ಕೇಳಿ
என் உடன்படிக்கையை கை கைக்கொள்வீர்களானால்
ನಾನು ಮಾಡುವ ನಿಬಂಧನೆಯನ್ನು ಅನುಸರಿಸಿ ನಡೆದರೆ
சகல ஜனங்களிலும் நீங்கள் எனக்கு சொந்த சம்பத்தாயிருப்பீர்கள்.
ನೀವು ಎಲ್ಲಾ ಜನಾಂಗಗಳಲ್ಲಿ ನನಗೆ ಸ್ವಕೀಯ ಜನರಾಗುವಿರಿ.
பூமியெல்லாம் என்னுடையது.
ಸಮಸ್ತ ಭೂಮಿಯು ನನ್ನದಷ್ಟೇ.
ஆமென். இங்கே நாம் வாசித்த பிரகாரம்
ಇಲ್ಲಿ ನಾವು ಓದಿದ ಪ್ರಕಾರ
இப்பொழுது நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு
ಈಗ ನೀವು ನ- ನಿಬಂಧನೆ ಅನುಸರಿಸಿ ನಡೆದರೆ
என்ன செய்யணும்? நம்ம கை கொள்வோமானால் சகல ஜனங்களிலும் நீங்கள் எனக்கு சொந்த சம்பத்தாயிருப்பீர்கள்.
ನೀವು ದೇವರ ಮಾತೆಯನ್ನು ಶ್ರದ್ಧೆಯಿಂದ ಕೇಳಿದರೆ ನೀವು ದೇವರ ಸ್ವಕೀಯ ಜನರಾಗುವಿರಿ.
நாம் தேவனுடைய சொந்த சம்பத்தாய் இருக்கிறோம்.
ನಾವು ದೇವರ ಸ್ವಕೀಯ ಜನರಾಗುವಿರಿ.
ஆ, நாம் எல்லாரும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள்.
ನಾವೆಲ್ಲರೂ ದೇವರಿಂದ ಆರಿಸಿ ಆರಿಸಲ್ಪಟ್ಟವರು.
ஆரோன் முதல் கொண்டு புதிய ஏற்பாட்டு புதிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரையும் இருக்கிற எல்லா ஜனங்களும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள்.
ನಾವು ಮುಂಚಿನಿಂದ ಕರ್ತನಾದ ಯೇಸು ಕ್ರಿಸ್ತನ ಕಾಲದವರೆಗೂ ಎಲ್ಲರೂ ನಾವು ದೇವರಿಂದ ಆರಿಸಲ್ಪಟ್ಟವರು.
ஆரோன் தேவனால் அழைக்கப்பட்டவன் என்று பார்க்கிறோம்.
ಆರೋನನು ದೇವರಿಂದ ಕರೆಯಲ್ಪಟ್ಟವನು ಎಂದು ನೋಡುತ್ತೇವೆ.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம் எல்லாரையும் அவருடைய சொந்த இரத்தத்தை சிந்தி நம்மை அழைத்திருக்கிறார்.
ಯೇಸು ಕ್ರಿಸ್ತನು ತನ್ನ ಸ್ವಂತ ರಕ್ತದಿಂದ ನಮಗೆ ಕ್ರಯಕ್ಕೆ ತೆಗೆದುಕೊಂಡು ನಮ್ಮನ್ನು ರಕ್ಷಿಸಿದ್ದಾರೆ.
அப்படிதானே இல்லையா?
ಹಾಗೇನಾ ಇಲ್ವಾ?
சொல்லுங்க, அப்படிதானே இல்லையா?
ಹಾಗೆ ತಾನೇ ಇಲ್ವಾ ಹೇಳಿ.
ஆ, அவருடைய சொந்த இரத்தத்தினால நம்மை மீட்டெடுத்திருக்கிறார்.
ಆತನ ಸ್ವಂತ ರಕ್ತದಿಂದ ನಮ್ಮನ್ನು ವಿಮೋಚಿಸಿದ್ದಾರೆ.
அவருடைய சொந்த இரத்தத்தை சிந்தி நம்ம எல்லாரையும் அவருடைய சொந்த ஜனமாய், சொந்த சம்பத்தாய் கர்த்தர் மாற்றியிருக்கிறார்.
ಆತನು ತನ್ನ ಸ್ವಂತ ರಕ್ತದಿಂದ ನಮ್ಮನ್ನು ಆತನ ಸ್ವಂತ ಜನರಾಗಿ ಮಾರ್ಪಡಿಸಿದ್ದಾರೆ.
இது நம்மளால் விசுவாசிக்க முடியுதா?
ಇದನ್ನು ನಾವು ವಿಶ್ವಾಸಿಸಲು ಆಗುತ್ತದಾ
சொல்லுங்க,
ಹೇಳಿ?
சீக்கிரம் சொல்லுங்க.
அப்போ பழைய அதாவது இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டெடுக்கும்படியாக
ಇಸ್ರಾಯೇಲ್ ಜನರನ್ನು ವಿಮೋಚಿಸುವುದಕ್ಕೋಸ್ಕರ
ஒரு பஸ்கா ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட்டது.
ಒಂದು ಪಸ್ಕ ಕುರಿಮರಿ ಯಜ್ಞವಾಗಿ ಸಮರ್ಸ ಸಮರ್ಪಿಸಲ್ಪಟ್ಟಿತು.
அந்த பஸ்கா ஆட்டுக்குட்டி நிமித்தமாய் இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செய்தாங்க? எகிப்தை விட்டு, அந்த பாவ உலகத்தை விட்டு அவங்க வெளியே வந்தார்கள்.
ಆ ಪಸ್ಕ ಕುರಿಮರಿಯಿಂದ ಅವರು ಆ ಪಾಪದ ಲೋಕದಿಂದ ವಿಮೋಚಿಸಲ್ಪಟ್ಟರು,
அதிலிருந்து ಹೊರಗೆ ಬಂದರು.
ಅದರಿಂದ ಹೊರಗೆ ಬಂದರು.
அதே போல அது பரிபூர்ணமான ஒரு நிவிர்த்தி அடையவில்லை.
ಆದರೆ ಅದು ಪರಿಪೂರ್ಣವಾಗಿ ಕಾರ್ಯರೂಪಕ್ಕೆ ಬಂದಿರಲಿಲ್ಲ.
அப்போ அதற்கு நம்முடைய கர்த்தரா இயேசு கிறிஸ்து உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்த தேவாட்டுக்குட்டியாக அவர் இறங்கி வந்தார்.
ಅದಕ್ಕಾಗಿಯೇ ನಮ್ಮ ಯೇಸು ಕ್ರಿಸ್ತನು ಲೋಕದ ಪಾಪಕ್ಕೋಸ್ಕರ ಯಜ್ಞದ ಕುರಿಯಾದಾತನಾಗಿ ನಮಗೆ ಸಮರ್ಪಿಸಿಕೊಂಡನು.
அவர் அடிக்கப்பட்ட நிமித்தமாய் நிரந்தரமாக பாவ மன்னிப்பு இந்த பூமியிலே உண்டானது.
ಆತನು ಜಜ್ಜಲ್ಪಟ್ಟದ್ರಿಂದ ನಮಗೆ ಪಾಪದಿಂದ ವಿಮೋಚನೆ ಬಂದಿತು.
நாம் இங்கே வாசித்தோம், என்னுடைய கற்பனைகளை நீங்கள் க- என்னுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து என்னுடைய வாக்கை நீங்கள் கைக்கொள்வீர்களானால்.
ಇಲ್ಲಿ ನಾವು ಓದುತ್ತೇವೆ, ನೀವು ನನ್ನ ಮಾತನ್ನು ಶ್ರದ್ಧೆಯಿಂದ ಕೇಳಿ ನಾನು ಮಾಡುವ ನಿಬಂಧನೆಯನ್ನು ಅನುಸರಿಸಿ ನಡೆದರೆ.
அப்போ நம்ம யாரு? சகல ஜனங்களிலும் நீங்கள் எனக்கு சொந்த சம்பத்து.
ನಾವು ಯಾರೆಂದರೆ ಸಕಲ ಜನಗಳಲ್ಲಿ ದೇವರಿಗೆ ಸ್ವಕೀಯ ಜನರಾಗಿದ್ದೇವೆ.
நாம் தான் அவர் நாம் தான் அவருக்கு சொந்த சம்பத்தாயிருக்கிறோம்.
ನಾವೇ ಅವರಿಗೆ ಸ್ವಂತ ಸಂಬಂಧವಾಗಿದ್ದೇವೆ,
ஆ சம்பந் சம்பந்தம் இல்லை, சொந்த சம்பத்து.
ಸ್ವಂತ ಸಂಪತ್ತಾಗಿದ್ದೇವೆ.
அப்போ நம்ம தான் கர்த்தர் என்ன செய்கிறார்? மறுரூபமாக்கி அவருக்கு ஏற்ற மணவாட்டியாய் மாற்றும்படியாக அவர் சொந்த இரத்தத்தை நமக்காக சிந்தினார்.
ಆತನು ನಮಗೋಸ್ಕರ ಸ್ವಂತ ರಕ್ತವನ್ನು ಕೊಟ್ಟಿ ಆ, ನಮ್ಮನ್ನು ಮದಲಿಂಗನಾಗಿ ಮಾರ್ಪಡಿಸಿದ್ದಾರೆ.
மதலகீத்தி மதலிங்கன இயேசு மதலகீத்தி நம்ம.
ಸಾರಿ, ಮದಲಗಿತ್ತಿಯಾಗಿ ಮಾರ್ಪಡಿಸಿದ್ದಾರೆ.
அப்போ நாம் அவருக்கு ஏற்ற மணவாட்டியாய் கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார்.
ಆತನಿಗೆ ಸರಿಯಾದ ಮದಲಗಿತ್ತಿಯಾಗಿ ದೇವರು ನಮ್ಮನ್ನು ಏರ್ಪಡಿಸಿದ್ದಾರೆ.
இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு கானானுக்கு நேராய் வந்தார்கள்.
ಇಸ್ರಾಯೇಲ್ ಜನರು ಐಗುಪ್ತದಿಂದ ಕಾನಾನ್ ದೇಶಕ್ಕೆ ಬಂದರು.
அது பாவத்தை விட்டு அவர்கள் என்ன செய்த வனாந்தர வழியாய் கானானுக்கு நேராக வந்தார்கள்.
ಅವರು ಪಾಪವನ್ನು ಬಿಟ್ಟು ಅರಣ್ಯ ಮಾರ್ಗವಾಗಿ ಕಾನಾನ್ ದೇಶಕ್ಕೆ ಬಂದರು.
இன்றைக்கு நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் மீட்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய ஜீவியம் ஒரு வனாந்திர ஜீவியம் போல காணப்படலாம். நாம் பரம கானானுக்கு நேராய் நாம் கடந்து போய் கொண்டிருக்கிறோம்.
ನಾವು ಕರ್ತನಾದ ಯೇಸು ಕ್ರಿಸ್ತನ ನಿಮಿತ್ತ ರಕ್ಷಣೆ ಹೊಂದಿದ್ದೇವೆ. ನಮ್ಮ ಮಾರ್ಗವು ಅರಣ್ಯ ಮಾರ್ಗದಲ್ಲಿಂದ ಕಾನಾನ್ ದೇಶದಲ್ಲಿ ನಾವು ಪ್ರಯಾಣ ಮಾಡಬೇಕಾಗಿದೆ.
பரம கானானை அடைய வேண்டும், அதுதான் நம்முடைய இலக்கு.
ನಾವು ಪರಮ ಕಾನಾನನ್ನು ಸ್ವತಂತ್ರಿಸಿಕೊಳ್ಳಬೇಕಾಗಿದೆ. ಅದೇ ನಮ್ಮ ಉದ್ದೇಶವಾಗಿದೆ.
அப்போ அதுதான் நம்முடைய இலக்கு. அதற்காக தான் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார்.
ಅದೇ ನಮ್ಮ ಉದ್ದೇಶ. ದೇವರು ಅದಕ್ಕಾಗಿ ನಮ್ಮನ್ನು ಕರೆದಿದ್ದಾನೆ.
இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொன்னார், நீங்கள் தான் எனக்கு சொந்த, சகல ஜனங்களிலும் நீங்கள் எனக்கு எனக்கு சொந்த சம்பத்தாய் இருப்பீர்கள் என்று அவர் சொன்னார்.
ದೇವರು ಹೇಳಿದ್ದೇನೆ, ಇಸ್ರಾಯೇಲಿಗೆ ನೀವು ನನಗೆ ಸ್ವಕೀಯ ಜನರಾಗಿದ್ದೀರಿ ಅಂತ ಹೇಳಿದ್ದಾರೆ.
நாம் அவருடைய இரத்தத்தினால் மீட்கப்பட்டபடினால அவருடைய சொந்த இரத்தத்தை சிந்தி கர்த்தர் நம்மை அவருடைய சொந்த சம்பத்தாய் தெரிந்தெடுத்திருக்கிறார்.
ನಾವು ಆತನ ರಕ್ತದಿಂದ ನಾವು ರಕ್ಷಣೆ ಹೊಂದಿ ನಾವು ಸ್ವಂತ ಸ- ಸ್ವಕೀಯ ಜನರಾಗಿದ್ದೇವೆ.
அதுக்காக கர்த்தர் நம்மை வேறு பிரித்தார். அவர் பூமியில சகல ஜனங்களை பார்க்கிலும் நாம் வேறு பிரிக்கப்பட்ட ஜனங்கள்.
ಅದಕ್ಕಾಗಿ ದೇವರು ನಮ್ಮನ್ನು ಸಪರೇಟ್ ಆಗಿ ಮಾಡಿದ್ದಾರೆ. ನಮಗಾಗಿ ದೇವ ನಮ್ಮನ್ನು ದೇವರು ಆರಿಸಿಕೊಂಡಿದ್ದಾರೆ.
அன்றைக்கு ஒரு பஸ்கா அடிக்கப்பட்டது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக பஸ்காவானார்.
ಅವತ್ತು ಒಂದು ಪಸ್ಕಾ ಕುರಿಯಾದತನು ಸಮರ್ಪಿಸ ಸಮರ್ಪಿಸಲ್ಪಟ್ಟಿತು. ನಮಗಾಗಿ ಯೇಸು ಕ್ರಿಸ್ತನು ಪಸ್ಕಾ ಕುರಿಯಾಗಿ ಸಮರ್ಪಣೆಯಾದನು.
நம்முடைய பாவத்திற்காக,
ನಮ್ಮ ಪಾಪಗಳಿಗಾಗಿ,
நம்முடைய அக்கிரமத்திற்காக,
ನಮ್ಮ ಅಕ್ರಮಗಳಿಗಾಗಿ,
நம்முடைய எல்லா மீறுதலுக்காக.
ನಿಮ್ಮ ಎಲ್ಲಾ ದ್ರೋಹಗಳಿಗಾಗಿ.
இன்றைக்கு சமாதானம் இல்லாமல் இருக்கிற தேவஜனமே,
ಇವತ್ತು ಸಮಾಧಾನದೇ ಇಲ್ಲಿ ಇಲ್ಲದೆ ಕಾಣ್ತಿರುವ ಜೀವ ದೇವ ಪ್ರಜೆಗಳೇ,
நாம் இந்த நாளிலே நமக்காக ஒரு தேவன் அடிக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது.
ನಮಗಾಗಿ ಒಬ್ಬ ದೇವರು ಯಜ್ಞದ ಕುರಿಯಾದ ಆತನಾಗಿ ನಮ್ಮ ದ್ರೋಹಗಳ ನಿಮಿತ್ತ ಆತನು ಜಜ್ಜಲ್ಪಟ್ಟನು. ನಮಗೆ ಸಮಾಧಾನವನ್ನು ಉಂಟು ಮಾಡುವ ಆಜ್ಞೆ ಆತನ ಮೇಲೆ ಬಂದಿತು.
அவர் நமக்கு சமாதானம்,
ಆತನೇ ನಮಗೆ ಸಮಾಧಾನ.
அவர் மூலமாய் நமக்கு இளைப்பாறுதல்,
ಆತನಿಂದ ನಮಗೆ ವಿಶ್ರಾಂತಿ.
அவர் மூலமாய் சகலமும் நமக்கு புதிதாக்கப்பட்டது.
ಆತನಿಂದ ನಮಗೆ ಸ- ಸಕಲವೂ ಹೊಸದಾಗಿದೆ.
நம்முடைய குடும்பத்தில் பலவிதமான போராட்டங்கள் காணப்படுகிறதா?
ನಮ್ಮ ಕುಟುಂಬದಲ್ಲಿ ಸಕಲ ವಿಧವಾದ ಹೋರಾಟಗಳಿಂದ ಕಾಣಿಸಲ್ಪಡ್ತಾ ಇದ್ದೇವಾ?
அந்த போராட்டத்திலிருந்து அவர் நமக்கு சமாதானத்தை தருகிற தேவன் என்று நீங்கள் இப்போது விசுவாசிப்பீரானால்,
ಎಲ್ಲ ಹೋರಾಟಗಳಿಂದ ಆತನು ಬಿಡಿಸುವ ಶಕ್ತನಾಗಿದ್ದಾನೆ ಅಂದ್ರೆ ನೀವು ನಂಬುವ ಹಾಗಿದ್ರೆ,
இப்போதே கர்த்தர் அந்த எல்லா பிரச்சனை எடுத்து போட்டு நம்முடைய குடும்பத்தில் சமாதானத்தை தருவார்.
ಈಗಲೇ ಆ ಎಲ್ಲ ಹೋರಾಟವನ್ನು ದೇವರು ತೆಗೆದು ಹಾಕಿ ಕುಟುಂಬದಲ್ಲಿ ಈಗಲೇ ದೇವರು ಸಮಾಧಾನವನ್ನು ಕೊಡುತ್ತಾನೆ.
நமக்கு விரோதமாய் எந்த வல்லமை எழும்பி வராதபடி அவர் நம்மை காக்கிறவராயிருக்கிறார்.
ನಮಗೆ ವಿರೋಧವಾಗಿ ಯಾವುದೇ ಕ್ರಿಯೆಗಳು ಎದ್ದು ಬರ್ದಿರ ದೇವರು ನಮ್ಮನ್ನು ಕಾಯುವವನಾಗಿದ್ದಾನೆ.
அவருடைய தழும்புகளால் குணமாகிறீர் என்று வாசிக்கிறோம்.
ಆತನ ಗಾಯಗಳಿಂದ ನಮಗೆ, ಆತನ ಬಾಸುಂಡೆಗಳಿಂದ ನಮಗೆ ಸ್ವಸ್ಥವಾಯಿತು ಎಂದು ನಾವು ಓದುತ್ತೇವೆ.
இப்போதே அந்த கரம் ஒவ்வொரு மேலும் இறங்குகிறது.
ಈಗಲೇ ಆ ಹಸ್ತವು ಒಬ್ಬೊಬ್ಬರ ಮೇಲೆ ಇಳಿಯುತ್ತಿದೆ.
நாம் யார்?
ನಾವು ಯಾರೆಂದರೆ,
நான் யார்?
ನಾನು ಯಾರೆಂದರೆ,
சகல ஜனங்களிலும் அந்த உன்னதமான தேவனுக்கு சொந்த ஜ-, சொந்த சம்பத்து.
ನಾವು ಯಾರೆಂದರೆ ಸಕಲ ಜನಗಿಂತ ನಾಮನ್ನು ಆರಿಸಿಕೊಂಡಿರುವ ಸ್ವಕೀಯ ಜನರಾಗಿದ್ದೇವೆ.
அவர் என்னை அவருடைய சொந்த சம்பத்தாய் தெரிந்தெடுத்திருக்கிறார்.
ನನ್ನನ್ನು ಆತನು ತನ್ನ ಸ್ವಂತ ಸಂಪತ್ತಾಗಿ ಆರಿಸಿಕೊಂಡಿದ್ದಾನೆ.
நீங்கள் அவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள்.
ನೀವು ಆತನಿಂದ ಅಭಿಷೇಕಿಸಲ್ಪಟ್ಟವರು.
அன்றைக்கு தேவ ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு மேகத்தின் கீழே நடத்தப்பட்டார்கள்.
ಆ ದಿನ ಇಸ್ರಾಯೇಲು ಒಂದು ಮೇಘ ಸ್ತಂಭದ ಕೆಳಗಡೆ ನಡೆಸಲ್ಪಟ್ಟರು.
இன்றைக்கு கர்த்தர் அவருடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் மூடி நம்மை மறைத்து காக்கிறார்.
ಈ ಕಾಲದಲ್ಲಿ ಆತನ ಕೃಪೆಯಿಂದ, ಆತನ ಕೃಪ ಕೃಪೆಯಿಂದ ನಮ್ಮ ನೆರಳಿನಿಂದ ನಮ್ಮನ್ನು ನಡೆಸುತ್ತಾ ಇದ್ದಾನೆ.
அவருடைய செட்டையின் மறைவிலே மறைத்து உங்களை என்னை அவர் காக்கிறார்.
ಆತನ ರೆಕ್ಕೆಯ ಮರೆಯಲ್ಲಿ ನಮ್ಮನ್ನು ಇಟ್ಟುಕೊಂಡು ಆತನು ಕಾದು ಕಾಪಾಡ್ತಾ ಇದ್ದಾನೆ.
ஏனென்றால் நாம் அவருக்கு சொந்த ஜனம்.
ಯಾಕೆಂದ್ರೆ ನಾವು ಆತನ ಸ್ವಕೀಯ ಜನರಾಗಿದ್ದೇವೆ.
நாம் அவருடைய இரத்தத்தினால் மீட்கப்பட்டவர்கள்.
ನಾವು ಆತನ ರಕ್ತದಿಂದ ವಿಮೋಚನೆ ಹೊಂದಿದ್ದೇವೆ.
அவருடைய இரத்தத்தினால் பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றவர்கள்.
ಆತನ ರಕ್ತದ ಮೂಲಕ ಪಾಪ ಕ್ಷಮಾಪಣೆಯ ಕ್ಷಮಾಪಣೆಯನ್ನು ಹೊಂದಿಕೊಂಡಿದ್ದೇವೆ.
ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்கிறதான ஜனம்.
ಒಂದೊಂದು ದಿನವೂ ಆತನ ಪ್ರೀತಿ ರುಚಿಸಿ ನೋಡುವ ಜನರಾಗಿದ್ದೇವೆ.
ஒவ்வொரு நாளும் அவரை மகிமைப்படுத்துகிறதான ஜனம்.
ಒಂದೊಂದು ದಿನವೂ ಆತನನ್ನು ಮಹಿಮೆ ಪಡಿಸುವ ಜನವಾಗಿದ್ದೇವೆ.
எங்கே நாமத்தின் நிமித்தம் ரெண்டு மூன்று பேர் கூடினீர்களோ
ಎಲ್ಲಿ ನನ್ನ ನಾಮದ ನಿಮಿತ್ತ ಇಬ್ಬರು ಮೂವರು ಮೂವರು ಸೇರಿ ಬಂದಿದ್ದೀರೋ
அவருடைய மத்தியில நான் இருப்பேன் என்று அப்படிப்பட்டதான ஒரு பெரிய பாக்கியத்தை பெற்ற ஜனம்.
ಅಲ್ಲಿ ಅವರ ಮಧ್ಯದಲ್ಲಿ ನಾನು ಇರುತ್ತೇನೆ ಅಂತ ಹೇಳಿದ ಆ ದೊಡ್ಡ ದೇವರ ದೇವರ ಮಕ್ಕಳಾಗಿದ್ದೇವೆ.
அப்படிப்பட்டதான ஜனத்தின் மத்தியிலே அவர் வாசம் பண்ணுகிறார். அவர் நம்முடைய தேவன்.
ಆ ತರ ಜನರ ಮಧ್ಯದಲ್ಲಿ ವಾಸ ಮಾಡುವ ದೇವರು ನಮ್ಮ ದೇವರಾಗಿದ್ದಾರೆ.
அவர் துதியின் மத்தியிலே வாசம் பண்ணுகிறவர்.
ಆತನು ಸ್ತುತಿಯ ಮಧ್ಯದಲ್ಲಿ ವಾಸ ಮಾಡುವ ಆತನು.
நம்மை அவருடைய சொந்த ஜனமாக எடுத்து ஏறெடு நம்மை ஏற்படுத்தியிருக்கிறார்.
ನಮ್ಮನ್ನು ಆತನು ಸ್ವಕೀಯ ಜನರನ್ನಾಗಿ ಏರ್ಪಡಿಸಿಕೊಂಡಿದ್ದಾನೆ.
இருபத்தி நாலாம் சங்கீதம் ஒன்றாம் வசனம் படிங்க.
ಇಪ್ಪತ್ನಾಲ್ಕು ಒಂದು ಕೀರ್ತನೆ.
கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி.
இருபத்தி நாலு ஒன்று.
பூமியும் அதன் நிறைவும் உலகமும் அதில் உள்ள குடிகளும் கர்த்தருடையது.
ஆமே. கர்த்தருடைய வை, கர்த்தருடையதா கர்த்தருடைய?
கர்த்தருடையது.
ஆ சரி. அப்போது பூமியின் அதன் நிறைவும் உலகமும் அதன் குடிகளும் கர்த்தருடைய கர்த்தருடையவை.
ಭೂಮಿಯು ಅದರಲ್ಲಿರುವ ಸಮಸ್ತವು ಯೆಹೋವನದು, ಲೋಕವು ಅದರ ನಿವಾಸಿಗಳು ಆತನವೇ.
தேவன் நமக்கு எல்லாவித ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார்.
ದೇವರು ಎಲ್ಲಾ ವಿಧವಾದ ಆಶೀರ್ವಾದದಿಂದ ನಮ್ಮನ್ನು ತುಂಬಿಸಿದ್ದಾರೆ.
சகலவித ஆசீர்வாதமும் எப்படி நமக்கு உண்டானது?
ಸಕಲ ವಿಧವಾದ ಆಶೀರ್ವಾದ ನಮಗೆ ಹೇಗೆ ಉಂಟಾಯಿತು ಎಂದರೆ,
அவருடைய மரணத்தின் நிமித்தமாய் நாம் சகலத்தையும் அவர் மூலமாய் பெற்றுக்கொண்டோம்.
ಆತನ ಮರಣದ ನಿಮಿತ್ತ ನಾವು ಸಕಲ ವಿಧವಾದ ಆಶೀರ್ವಾದವನ್ನು ಹೊಂದಿದ್ದೇವೆ.
பிதாவே நம்மை எப்படி தெரிந்தெடுத்தார்?
ತಂದೆ ನಮ್ಮನ್ನು ಹೇಗೆ ಏರ್ಪಡಿಸಿಕೊಂಡಿದ್ದಾರೆ ಎಂದರೆ,
உலக தோற்றத்துக்கு முன்பதாகவே கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தெரிந்தெடுத்தார்.
ಲೋಕವು ಉಂಟಾಗುವುದಕ್ಕಿಂತ ಮುಂಚೆನೆ ಕ್ರಿಸ್ತನ ಮೂಲಕ ನಮ್ಮನ್ನು ಏರ್ಪಡಿಸಿಕೊಂಡಿದ್ದಾನೆ.
அவருடைய சுய இரத்தத்தினால் சம்பாதிக்கப்பட்ட சரீரமாகிய சபை நாம் தான்.
ಆತನು ಸ್ವರಕ್ತದಿಂದ ಸಂಪಾದಿಸಿಕೊಂಡ ಸಭೆಯು ನಾವೇ.
நாம் எல்லாரும் அவருடைய சொந்த இரத்தத்தினால சம்பாதிக்கப்பட்ட சபை என்று நாம் பார்க்கிறோம்.
ನಾವೆಲ್ಲರೂ ಆತನ ಸ್ವರಕ್ತದಿಂದ ಸಂಪಾದಿಸಿಕೊಂಡ ಸಭೆ ಎಂಬ ಶರೀರವಾಗಿದ್ದೇವೆ.
அப்போ இந்த சரீரமாகிய இந்த ஆலயத்திலே தேவன் வாசம் பண்ணுகிறார்.
ಈ ಶರೀರವಾಗಿರುವ ಆಲಯದಲ್ಲಿ ದೇವರು ವಾಸವಾಗಿರುತ್ತಾನೆ.
நீங்களே ஆலயம்.
ನೀವೇ ಆಲಯವಾಗಿದ್ದೀರಿ.
நாம் தான் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறோம்.
ನಾವೇ ದೇವರ ಆಲಯವಾಗಿದ್ದೇವೆ.
தேவனுடைய ஆலயமே, நீ தேவ சித்தம் செய்கிறாயா?
ದೇವರ ಆಲಯವೇ, ನೀನು ದೇವರ ಚಿತ್ತವನ್ನು ನೆರವೇರಿಸುತ್ತಿದ್ದೀಯಾ?
தேவனுடைய ஆலயமே, தேவன் உனக்குள்ளே வாசம் பண்ண நீ பரிசுத்தமாய் காணப்படுகிறாயா?
ದೇವರ ಆಲಯವೇ, ದೇವರು ನಿನ್ನಲ್ಲಿ ವಾಸ ಮಾಡುವುದಕ್ಕೆ ನೀನು ಪರಿಶುದ್ಧವಾಗಿ ಕಾಣಲ್ಪಡುತ್ತಾ ಇದೀಯಾ?
நாம் என்ன செய்ய வேண்டும்? இப்பொழுது நீங்கள் என் வாக் என் வாக்கை உள்ளபடி கேட்டு
ಈಗ ನಾವೇನ್ ಮಾಡ್ಬೇಕಂದ್ರೆ, ಆತನ ಮಾತನ್ನು ಶ್ರದ್ಧೆಯಿಂದ ಕೇಳಿ
அவருடைய வசனத்துக்கு அப்படியே நம்மை கீழ்ப்படுத்தி
ಆತನ ನಿಬಂಧನೆಯನ್ನು ನಾವು ಅನುಸರಿಸಿ ನಡೆದರೆ,
அவருடைய என் உடன்படிக்கையை கை கொள்வீர்களானால்
ನನ್ನ ನಿಬಂಧನೆಯನ್ನು ಅನುಸರಿಸಿ ನಡೆದರೆ,
சகல ஜனங்களும் நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தாயிருப்பீர்கள்.
ಎಲ್ಲಾ ಜನಾಂಗಗಳಲ್ಲೂ ನೀವೇ ನನಗೆ ಸ್ವಕೀಯ ಜನರಾಗುವಿರಿ.
அன்றைக்கும் அதுதான், இன்றைக்கும் அதுதான்.
ಅವತ್ತುನು ಅದೇ ಮಾತೆ, ಇವತ್ತುನು ಅದೇ ಮಾತೆ.
அவர் வாக்கு தத்தத்தில் உண்மை உள்ள தேவன், மாறாதவர்,
ಆತನು ವಾಗ್ದಾನದಲ್ಲಿ ನಂಬಿಗಸ್ತನು, ಮಾ ಚೇಂಜ್ ಆಗದಿರೋ ದೇವರು,
மாறுபடாத தேவர்.
ಮಾರ್ಪಾಟ ಆಗದಿರೋ ದೇವರು.
அவர் ஒரு நாளும் மாற மாட்டார்.
ಆತನು ಒಂದು ದಿನನೂ ಮಾರ್ಪಾಟು ಹೊಂದಿರುವ ದೇವರಲ್ಲ.
ஒரு நாளும் நம்ம நம்மை கைவிட மாட்டார்.
ಒಂದು ದಿನವೂ ನಮ್ಮ ಕೈಯನ್ನು ಬಿಡುವುದಿಲ್ಲ.
அவருடைய வருகைக்காக நாம் ஆயத்தமாக இருக்கிற அவருடைய சொந்த சம்பத்தாக இருக்கிறோம்.
ಆತನ ಬರುವಿಕೆಗಾಗಿ ನಾವು ಸಿದ್ಧವಾಗುವ ಸ್ವಂತ ಜನವಾಗಿದ್ದೇವೆ,
சொந்த சம்பத்து.
ಸ್ವಂತ ಸಂಪತ್ತಾಗಿದ್ದೇವೆ.
என்னுடைய சம்பத்தை சேர்க்கும் நாள் சமீபமாக இருக்கிறது என்று தேவன் உரைக்கிறார்.
ನನ್ನ ಸಂಪತ್ತನ್ನು ಸೇರಿಸುವ ಸಮಯವು ಬಂದಿದೆ ಅಂತ ದೇವರು ಹೇಳುತ್ತಿದ್ದಾರೆ.
அவருடைய சம்பத்தை அவருடைய அவருடைய சமூகத்தில் சேர்க்கிற நாள் சமீபமாக இருக்கிறது.
ಅವರ ಸಂಪತ್ತನ್ನು ಅವರ ಸಮೂಹಕ್ಕೆ ಸೇರಿಸುವ ದಿನವು ಸಮೀಪವಾಗಿದೆ.
நாம் அவரால் அழைக்கப்பட்டவர்கள், அவருடைய இரத்தத்தினால் மீட்கப்பட்டவர்கள், அவருடைய ராஜ்யத்துக்கு போய் சேரக்கூடியவர்கள்.
ನಾವು ಆತನಿಂದ ಕರೆಯಲ್ಪಟ್ಟರು ಕರೆಯಲ್ಪಟ್ಟವರು, ಆತನಿಂದ ಆರಿಸಲ್ಪಟ್ಟವರು, ಆತನ ರಾಜ್ಯಕ್ಕಾಗಿ ಏರ್ಪಡಿಸಲ್ಪಟ್ಟವರು.
நம்மை ஒரு நாளும் அவர் நம்மை கைவிடுவதில்லை.
ಆತನು ಒಂದು ದಿನ ನಮ್ಮ ಕೈಯನ್ನು ಬಿಡುವುದಿ ಬಿಡುವುದಿಲ್ಲ.
அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். அந்நாள் வரையும் அவர் நம்மை நடத்த வல்லவராகவே இருக்கிறார்.
ಕರೆದಾತನು ನಂಬಿಗಸ್ತನು, ಅಂತ್ಯದವರೆಗೂ ಆತನು ನಡೆಸುವ ಆತನಾಗಿದ್ದಾನೆ.
அவர் மனம் மாற மனிதன் அல்ல.
ಆತನು ಆ ಮನಸ್ಸು ಮಾ ಮಾರ್ಪಾಟು ದೇವರಲ್ಲ.
ஆ மனம் மாறதுக்கு அவர் மனுஷனு கிடையாது.
ಮನಸ್ಸು ಚೇಂಜ್ ಮಾಡೋದಕ್ಕೆ ಆತನು ಮನುಷ್ಯರಲ್ಲ.
அவர் நாம கர்த்தரால தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அவருடைய ராஜ்யத்துக்குரியவர்கள். அவர் சொன்னதை செய்யும் அளவு நான் கைவிடுவதில்லை என்று சொல்கிறார்.
ನಾವು ಆತನ ಸ್ವಕೀಯ ಜನರಾಗಿದ್ದೇವೆ. ಆತನು
அவர் நமக்கு சொன்னதை செய்யும் அளவு அவர் நம்மை கைவிட மாட்டார்.
ಆತನು ನಮಗೆ ಹೇಳುವುದ ಹೇಳುವುದನ್ನು ನೆರವೇರಿಸುವವರೆಗೂ ನಮ್ಮ ಕೈ ಬಿಡುವುದು ಬಿಡುವ ದೇವರಲ್ಲ.
அவர் ஒரு நாளும் நம்மை மறப்பதில்லை.
ಆತನು ಒಂದು ದಿನವೂ ನಮ್ಮನ್ನು ಮರೆಯುವ ದೇವರಲ್ಲ.
அவர் நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அன்றைக்கு ஒரு பஸ்கா நிமித்தமாய் ஜனங்கள் என்ன செய்ய முடியல, பரிபூர்ணம் அடைய முடியவில்லை.
ಅದು ನಾವು ಚೆನ್ನಾಗಿ ತಿಳಿದುಕೊಂಡಿರುವ ವಿಷಯವೇನೆಂದರೆ, ಒಂದು ಯಜ್ಞದ ಕುರಿಯಾದತೆ ನಮಗೆ ಪರಿಪೂರ್ಣತೆ ಸಿಗಲಿಲ್ಲ.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக பலியா பலியானது நிமித்தமாய் ஒரு பரிபூர்ண விடுதலை உண்டானது. பாவ மன்னிப்பு நிச்சயமும் நமக்கு கிடைத்தது.
ಕರ್ತನಾದ ಯೇಸು ಕ್ರಿಸ್ತನು ಯಾವಾಗ ನಮಗಾಗಿ ಬಲಿಯಾದನೋ ಆಗಲೇ ನಮಗೆ ಪಾಪ ಕ್ಷಮಾಪಣೆ
பாப சபாபனை உண்டாயிற்று.
ಪಾಪ ಕ್ಷಮಾಪಣೆ ಉಂಟಾಯಿತು.
நாம் ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசிக்க வேண்டியவர்கள்.
ನಾವು ದೇವರಿಗಾಗಿ ಎದ್ದು ಪ್ರಕಾಶಿಸಬೇಕಾಗಿರುವವರು.
அவருடைய வருகை நாளுக்காக ஆயத்தப்படுத்த வேண்டியதான ஜனம்.
ನಾವು ಆತನ ಬರುವಿಕೆಗೆ ಸಿದ್ಧವಾಗುವ ಜನವಾಗಿದ್ದೇವೆ.
ஆனபடினால நாம் இந்த நேரத்தில் அவருடைய கரத்தில் தாழ்த்தி ஒப்புடுப்போமாக.
ಆದ್ರಿಂದ ನಾವು ಆತನ ಹಸ್ತಗಳಿಗೆ ನಮ್ಮನ್ನು ಒಪ್ಪಿಸಿಕೊಳ್ಳೋಣ.
இப்போதே கர்த்தர் நம்மை உயிர்ப்பிக்கிற வல்லமுள்ளவராக நம்முடைய மத்தியில் அசைவாடி கொண்டிருக்கிறார்.
ಈಗಲೇ ನಮ್ಮನ್ನು ಆತನು ಉಜ್ಜೀವಿಸುವ ದೇವರಾಗಿ ನಮ್ಮ ಮಧ್ಯದಲ್ಲಿ ಸಂಚರಿಸ್ತಾ ಇದ್ದಾರೆ.
அவருடைய வருகை நாளுக்காய் கர்த்தர் நம்மை ஆயத்தப்படுத்துவாராக.
ಆತನ ಬರುವಿಕೆಗೆ ನಮ್ಮನ್ನು ಸಿದ್ಧ ಮಾಡಲಿ.
அவருடைய கரத்திலே ஒப்புடுப்போம்.
ಆತನ ಹಸ್ತಗಳಿಗೆ ಒಪ್ಪಿಕೊ ಒಪ್ಪಿಸಿಕೊಡೋಣ.
ஆமென். அல்லேலூயா.